வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வினோத்துக்கு உடம்பு சரியில்லை, அதனால வினோத் இங்கே இல்லை. ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டாய்சிசம் பற்றி பேசலாம். ஏன்னா எனக்கு ஸ்டாய்சிசம்ங்கிறது எதுனா, எஸ்பெஷலி இன்றைக்கி மாதிரி நாளில் ஸ்டாய்சிசம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் வந்து ஒரு 50 வருஷமாக கிரிக்கெட் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க, 8 வயசுலேருந்து பார்க்குறேன். எனக்கு ஃபஸ்ட்டு மேட்ச் ஞாபகம் இருக்கிறது 1976இல் இந்தியா வர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ் சேப்பாக்கில் நடந்த மேட்ச்சு. அந்த மேட்ச்சில் விஸ்வநாத் 97 அடித்தான். நார்மலாக இந்தியா வந்து இந்தியாவில் தோத்தே போகாது. பல வருஷங்கள் அப்படியே எல்லா டீமையும் ஸ்பின்னு போட்டு அடித்து காலி ஆகிடும். இந்தியா டீமு ஸ்பின் ஆட முடியாமல் ஒரு காலம் வரும்னு என்னால் நம்பவே முடியல. நியூசிலாந்து வந்தாங்க, நம்மளை 2-0 தோக்கடிச்சானோ 3-0 தோக்கடிச்சான். அதை வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டுன்னு நினச்சி விட்டுட்டேன். சரின்னு பார்த்தா இப்போ சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து அந்த டீமு ஆக்சுவலாக ஸ்பின்னிங் அகேன்ஸ்டே பேட்டை பிடிக்காத டீமு இந்தியாவை 2-0 தோக்கடிச்சிட்டு போயிட்டாங்க. அதில் 3 ஸ்பின்னரு, அதில் 2 ஆல்ரவுண்டரை கூட்டின்னு வந்து நம்மளை வெறுப்பேற்றிட்டாங்க. நம்ம ஊரில் நம்ம டீமுக்கும் கோச்சுக்கும் சரி, செலெக்ஷன் டீமுக்கும் சரி, டெஸ்ட் மேட்ச் ஆடணும்னா 5 பேட்ஸ்மேனு, ஒரு விக்கெட் கீப்பரு, 5 போலர் வச்சு ஆடணும். நீ ஆல்ரவுண்டரை வச்சு கிரிக்கெட் ஆட முடியாது. ஆல்ரவுண்டரை வச்சு T20 ஆடலாம். 5 நாள் பேட்டிங் வேணும்னா உனக்கு ஸ்பெஷலைஸ் பேட்டிங் வேணும். கருண் நாயருக்கு நாங்கள் நிறைய சான்ஸை கொடுத்துட்டோம், கருண் நாயரை கூப்பிட மாட்டோம். சஃப்ராஸ் கானை எங்களுக்கு பிடிக்காதனால சஃப்ராஸ் கானை எடுக்க மாட்டோம். அபிமன்யு ஈஸ்வரன் எனக்கு அவங்க வேறு மாதிரி பார்க்குறான், அதனால் எடுக்க மாட்டேன். நான் வந்து இந்த வேம் பேம் thank you ma'am தான் எடுப்பேன். அப்படின்னா என்னென்னா போட்டு டமால் டமால் டமால்னு அடிக்கிறவனை தான் எடுப்பேன். டீமு ஃபாஸ்ட் பேஸில் ஆடுவேன். இந்த 11 பேரில் ரெண்டே ரெண்டு பேட்ஸ்மேன் தான். ஒருத்தன் யசஸ்வி ஜெய்ஸ்வால், இன்னொருத்தன் KL ராகுல். அவங்க 2 பேரை தூக்கிட்டால் பின்னாடியே பட்டாளம் வந்துடும். அந்த 2 பேட்ஸ்மேனு ஜஸ்பிரித் பும்ரா, குல்தீப் பேரும் தான் போலரு. மற்றவெல்லாம் ஆல்ரவுண்டர். ஜடேஜாவை நான் ஆல்ரவுண்டராக சேர்த்துக்கிறேன். சரி, ஒரு போலிங் ஆல்ரவுண்டர். குல்தீப்பு, ஜடேஜாவு 2, சிராஜ், பும்ரா, 4 பேர் ஃபாஸ்ட் போலரு, 4 போலரு, அதில் ஒருத்தன் ஆல்ரவுண்டரு, 3 போலரு, 2 பேட்ஸ்மேன் வச்சுலாம் நீங்கள் டெஸ்ட் மேட்ச் ஆட முடியாது. 5 நாள் பேட்டிங் ஆடணும், ஒரு நாளைக்கு 80 ஓவர் ஆடணும். ஸோ இது நம்மளே நம்மளை செல்ஃப் இன்ஃப்ளிக்டட் உண்டு. நம்மளை மாதிரி ஒரிஜினல் கிரிக்கெட் ஃபேனாக இருக்கிறவனுக்கு இதெல்லாம் இப்படி ஒரு சூசைடல் ஃபஸ்ட்டு பால் மேட்ச் போடுறதுக்கு முன்னாடியே இந்த மேட்ச்சு காலி அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டாக ஆடுறதுக்கு உங்களுக்கு ஒரு டெக்னிக் வேணும். அந்த டெக்னிக்கே இந்த டீம்கிட்ட கிடையாது. இறங்கி சும்மா அப்படி பேட்டை சுற்று சுவைட்டினாலாம் நீங்கள் ஸ்பின்னுக்கு ஆட முடியாது. எனிவே, இது நடக்கணும்னு தெரிஞ்சிருச்சுன்னா இதை நம்ம எடுத்துக்கொள்ளணும், வரதை நம்ம எதிர்கொள்ளணும். இது பேர் ஆமோர் ஃபாட்டி அப்படின்னு பேர். அப்படின்னா என்னென்னா, நம்ம விதியை நம்ம எடுத்துக்கணும். கோச்சை செலக்ட் பண்ணிட்டோம், அதே மாதிரி செலக்டரை செலக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து வயித்தெரிச்சல் தாண்டி தான் ஆகணும். அந்த வயித்தெரிச்சல் ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் நம்மகிட்ட கேமு, இதுதான் நம்மகிட்ட இருக்கிற கோச்சு, இதுதான் நம்மகிட்ட இருக்கிற டீமுன்னு அக்செப்டன்ஸில் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி வாழ்க்கையில் உங்களுக்கு இது மாதிரி நீங்கள் எங்கேயாவது சறுக்கி விழுந்துட்டிங்கன்னா, ஆமாம் சறுக்கி விழுந்துட்டோன்னு அக்செப்ட் பண்ணணும். நான் விழவே இல்லை, நான் அப்படியே நெஞ்சியில் ஸ்ட்ராங்காக நிற்கிறேன் அப்படி இப்படின்னீங்கன்னா எங்கேயும் போகாது. நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆனால் ஒரு தோல்வி நடந்துருச்சுங்கிறதுனால நீங்கள் பேசிவாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கண்ட்ரோலில் என்ன இருக்கோ அதை செய்ய முடியும். நம்மளை கண்ட்ரோலில் இல்லாததை நீங்கள் விட்டு தான் கொடுக்க முடியும். சஃப்ராஸும் கருண் நாயராகவும் இருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? ரஞ்சி டிராஃபியில் செஞ்சுரி செஞ்சுரியாக அடிக்க முடியும். அடித்து நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்மளால் என்ன பண்ண முடியும்? பழைய மேட்சை பார்த்து சியர் பண்ண முடியும், இங்கே அங்கே எழுத முடியும், பேச முடியும். வாழ்க்கையில் இது மாதிரி நம்மளுக்கு ஒரு பெருமடி எல்லாருக்கும் விழும். எனக்கும் பல தடவை விழுந்திருக்கு. அதனால் அடி விழுந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்படின்னா ஆமாம், இப்போ எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டோன்னா ஃபெயில் ஆகிட்டேன் அப்படிங்கிறதுனால ஃபெயில் ஆகிட்டேன், நான் ஒழுங்காக தான் எழுதினேன், நான் சூப்பராக மார்க் வாங்கியிருப்பேன், சரியாக தப்பு பண்ணிட்டேன்னா நீங்கள் ரீவேல்யூவேஷன் போடலாம். ரீவேல்யூவேஷன் போட்டால் செக் பண்ணிட்டு அதே மார்க் தான் நார்மலி வரும், வெரி ஃபியூ டைம்ஸ் மாறும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னா, ஆமாம் வாஸ்தவம் ஃபெயில் ஆகிடுச்சு, அதுக்கு அடுத்த வாட்டி என்ன தப்பு பண்ணோன்னு பார்த்துட்டு பேப்பரை திரும்பி படிக்க ஆரம்பித்து என்ன தப்பு நடந்ததோ அதை கரெக்ட் பண்ணி இன்னும் டெப்த்தாக நாலேஜ் படித்து அடுத்த வாட்டி பேப்பரை பாஸ் பண்ணுறது தான் வழி. அதே மாதிரி உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னா டாக்டர் பேச்சை சொன்ன கேட்டு கரெக்டாக அந்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்து அதுக்கப்புறம் ரீஹேபுக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணி தான் வெளில வரணும். நான் வந்து எனக்கு ஏதோ ஒரு ஃப்ரீக் இன்ஜுரி ஆகிடுச்சு, நான் நாளைக்கே ஓடுவேன், ஜாகு பண்ணுவேன், நாளைக்கே நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன், இது மாதிரி ஏதாவது ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும். பிஸ்னஸில் பணம் நஷ்டமாயிடுச்சுன்னா முதல்லேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்புலேருந்து ஆரம்பித்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு திரும்பி போகணும். விட்ட பணத்தை பிடிக்கிறேன்னு இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓடுனீங்கன்னா இருக்கிற காசெல்லாம் போயிடும்.
Rome is not built in a day அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ரோமு ஒரே நாளில் பில்டு பண்ண முடியாது. அதனால் step by step, brick by brick கட்டின மாதிரி தான். அதனால் ஒரு வாட்டி நம்ம மேலேருந்து கீழே வந்துட்டோம்னா அந்த ஃபேட்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு திரும்பி லைஃப்பை ஃபஸ்ட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பு மலைக்கு மேலே ஏறணும். எப்போ இப்போ இந்த கிரிக்கெட் டீமே என்ன பண்ணணும்னா, ஆமாம் வாஸ்தவம் சவுத் ஆஃப்ரிக்கா நம்ம எங்கே இருக்கோம்னு காமிச்சிட்டாங்க. அதை விட்டுட்டு இப்போ கோச்சை கட்டிட்டு செலக்டரை கட்டிட்டு வேறு வழி இல்லாமல் அனில் கும்ப்ளேட்டியோ இல்லாட்டா விவிஎஸ் லக்ஷ்மணோ இல்லை டிராவிடோ யாரோ இந்த 3 பேரில் ஒருத்தன் கையில் காலில் விழுந்து ஐயா சாமி என்ன வேணால் திட்டுங்க தப்பாயிடுச்சுன்னு சொல்லி அந்த சீனியரை ஃபஸ்ட்டு கூப்பிட்டு வரணும். ஏன்னா இந்த 3 பேரும் 100 மேட்சுக்கிட்ட ஆடி இருப்போம் ஆளுக்கு. அவனுக்கு டெஸ்ட் மேட்ச்னா என்னன்னு தெரியும். 100 நாள் 100 மேட்ச்சு 5 நாள் ஆடி இருப்பான். இதில் டிராவிடு 160 மேட்சுக்கிட்ட ஆடி இருப்பான். அவங்கள கூப்பிட்டு வந்து திரும்பி டீமை ஃபஸ்ட்லேருந்து பில்ட் பண்ணி ரஞ்சி டிராஃபி ஆடினவனா கிரிக்கெட் பேட்டிங் கோச்சாக போடாமல் ஆமாஞ்சாமி மாதிரி ஹாலண்ட்லேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து அவன் தான் ஃபீல்டிங் கோச்சுன்னு சொல்கிறது. சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து ஒருத்தனை கூப்பிட்டு வந்து இவன் தான் ஃபாஸ்ட் பவுலிங் கோச்சுன்னு சொல்லாமல், அதாவது கோச்சு தலையிலேயே அவனுக்கு வேணுங்கிற தோஸ்தெல்லாம் கோச்சு, கஜாக்கார் தோஸ்தெல்லாம் கோச்சாக போடாமல் ஒழுங்காக பவுலிங்னா ஜஹீர் கான் மாதிரி ஒரு ஆளை பிடிக்கணும். ஸ்பின் பவுலருக்கு கரெக்டான ஆள் பிடிக்கணும். கும்ப்ளேனா அவனே ஸ்பின் பவுலிங் கோச்சாக இருப்பான். பேட்டிங்க்கு ஒழுங்கான நம்ம ஊருக்காரனா கோச்சாக போட்டு ஃப்ரம் the team rebuild பண்ணி கான்ஃபிடென்ஸ் கொடுக்கணும். பல பேர் ஆடக்கூடியவங்களை பக்கத்தில் உட்காத்தி வச்சுருக்கிறோம் பெஞ்சிலேருந்து. நம்மளுக்கு அவனை பிடிக்காமல் இருக்கலாம், இருந்தாலும் அவனை 2 வருஷத்துக்கு டீமில் கூட்டின்னு வந்து கையை காலை பிடிச்சி கூட்டின்னு வந்து திரும்பி ஆட வச்சு ட்ரான்சிஷன் மாற்றணும். நீங்கள் 9 ஆல்ரவுண்டரு 2 பேட்ஸ்மேனை வச்சுக்கிட்டோ இல்லை 2 பேட்ஸ்மேன் 2 பவுலர் 7 ஆல்ரவுண்டர் வச்சுக்கிட்டு நீங்கள் டெஸ்ட் மேட்ச்லாம் ஜெயிக்க முடியாது. அது மாதிரி தான் வாழ்க்கையும். வாழ்க்கையிலையும் ஒரு இடத்துல கீழே விழுந்துட்டோம்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பு தான் ஏற முடியும். அந்த ஃபேக்டை ஒத்துக்கணும், கீழே விழுந்துட்டோன்னு. இப்போ என் ஒரு வீடியோ நல்லா இல்லை, மக்களுக்கு பிடிக்கலன்னா திரும்பி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்து ஸ்டெப் பை ஸ்டெப் தான் போகணும். அதனால் வாழ்க்கையில் கீழே விழுந்துட்டோன்னா அக்செப்டன்ஸ் பண்ணணும். அக்செப்டன்ஸ் தான் முதல் ஸ்டெப்பு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.